கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் இரக்கம் கிருபை நிறைந்த தேவனை பற்றி ஒரு சில காரியங்களை தியானிக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் எண்பதாம் சங்கீதம். எண்பதாம் சங்கீதத்தை நீங்கள் முழுவதுமாக வாசிப்பீர்கள் என்றால் அதிலே தாவீது ராஜா சொல்கிறான், யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல மேய்க்கிற கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் மேய்ப்பரே, எங்களை ரட்சிக்க வாரும், எங்களை திருப்பி கொண்டு வந்து உன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்போது நாங்கள் ரட்சிப்படைவோம், எங்கள் மேல் கோபம் கொள்ளாமல் இரும், எங்கள் சத்துருக்கள் எங்களை பரிகாசம் செய்கிறார்கள், நீர் எகிப்திலிருந்து கொண்டு வந்து நாட்டின திராட்சை கொடி பாதுகாப்பில்லாமல் இருக்கிறது, நீர் அந்த திராட்சை கொடியை விசாரித்து கடாட்சி தருளும், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது நாங்கள் உம்மை தொழுது கொள்ளுவோம், கர்த்தாவே எங்களை திருப்பி கொண்டு வாரும், நாங்கள் ரட்சிக்கப்படுவோம் என்பதாய் இந்த சங்கீதம் முழுவதும் அவன் சொல்லுகிறான். நாம் முக்கியமாக எடுத்துக்கொண்டதான வசனம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். மூன்றாவது வசனம், தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். மீண்டும் வாசிக்கிறேன். தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். இதே வசனத்தை இந்த எண்பதாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரர் மூன்று தடவைகளில் உபயோகம் பண்ணியிருக்கிறார். மூன்றாவது வசனமும் ஏழாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனத்திலும் இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பி கொண்டு வாரும் என்றால் என்ன அர்த்தம் என்றால் திரும்பவும் ஒரு தடவை கூட என்று அர்த்தம். அதிலே நீர் எகிப்திலிருந்து கொண்டு வந்து நாட்டின திராட்சை கொடி பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, பன்றியும் வெளி மிருகங்களும் அதை சேதப்படுத்துகிறது, ஆகையால் தேவனே நீர் திருப்பி கொண்டு வாரும், நாங்கள் ரட்சிப்படைவோம் என்பதாய் சொல்கிறார். எகிப்திலிருந்து கொண்டு வந்து நாட்டின திராட்சை கொடி என்றால் அது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிறது. இந்த இஸ்ரவேலர் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியினாலே பல கஷ்டங்களையும் பல பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்தார்கள். இந்த பாடுகள் மத்தியில் தான் அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறதான ஒரு வசனம்தான் இந்த மூன்றாவது வசனம். பாவம் செய்த பின்மாற்றத்தில் போன இஸ்ரவேல் திரும்பவும் தேவனிடத்தில் சேரும்படியாய் வேண்டிக் கொள்கிறதான வசனம். தேவன் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்கள் விண்ணப்பத்தை கேட்காமல் கண்ணீரையே அவர்களுக்கு அப்பமாக கொடுத்தார். சத்துருக்கள் அவர்களை பரிகாசம் பண்ணும்படி செய்தார். அவர்கள் அடைப்புகள் நீக்கப்பட்ட திராட்சை கொடியைப் போல ஆனார்கள். அப்படி ஆக காரணம் என்ன?
கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேலர் பின்வாங்கி போனார்கள், அதனால் தேவன் அவர்களை தண்டித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலர் அநேக தரம் பின்வாங்கி போகிறவர்களாக இருந்தார்கள். அநேக தரம் கர்த்தரை உசா உசாதீனப்படுத்தி அவரை பரீட்சை பார்க்கிறவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் தேவன் அவர்களுக்கு பட்சமாய் இறங்கி அவர்களை ரட்சித்தார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த தேவன். நாமும் சில வேளைகளிலே தேவனை விட்டு பின்வாங்கி போகிறோம். அப்படி பின்வாங்கி போகும்போது நாம் அவரால் சிட்சிக்கப்படுகிறோம். சில சிக்ஷைகள் நமக்கு வருகிறது. நாம் சிட்சிக்கப்படும் போது ஒன்றை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதோ ஒரு காரியத்திலே பின்மாற்றம் அடைந்திருக்கிறோம், ஆதலால் நம்மை தேவன் சிட்சிக்கிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி சிக்ஷையை அனுபவித்த நாம் திரும்பவும் கர்த்தரிடத்தில் சேர்ந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு சில காரியங்கள் நாம் செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால் அங்கே தேவன் சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமுமாகிய இந்த காரியங்கள் எல்லாம் உன்மேல் வரும்போது நீ உன் தேவனாகிய கர்த்தார் கர்த்தரால் துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிடத்திலும் போயிருக்கும் போது நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார் என்பதாக இங்கே வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் திரும்பவும் சேர்த்து கொள்ளப்பட வேண்டுமானால் அவர் கற்பித்தவைகளை முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டு அவருக்கு செவி கொடுத்தால் அவர் உன் சிறையிருப்பை திருப்பி உன்னை திரும்பவும் திருப்பி அழைத்து கொள்ளுவார். இப்படியாக அவர் தமது ஜனங்களை மீண்டும் மீண்டும் சேர்த்து கொள்ள காரணம் என்னவென்றால், முதலாவதாக அவர் இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவன். இரண்டாவதாக அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படுவதை எக்காரணத்தை இட்டும் அவர் அனுமதிக்கவே மாட்டார். இந்த இரண்டு காரணங்களால் தான் பாவம் செய்த இஸ்ரவேலரை திரும்ப திரும்ப அவர் சேர்த்துக் கொள்கிறார். முதலிலே இரக்கமும் கிருபை நிறைந்த தேவன், இரண்டாவது அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படுவதை விரும்பாத தேவன். நீங்கள் எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகிலும் நான் என் கையை திருப்பி நான் அவர்களை புறப்பட பண்ணினதை கண்ட புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன் என்பதாய் வாசிக்கிறோம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த மகாபரிய தேவனுடைய செயல்களையும் வல்லமைகளையும் புறஜாதியார் ப கண்டிருக்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு ஆண்டவர் அவர்களை புறப்பட பண்ணின தேவன் இப்பொழுது அவர்களை சிட்சிக்கிறாரே என்று சொல்லி புறஜாதிகள் பேசாதபடிக்கு, அங்கே அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆக்க ஆகாதபடிக்கு காப்பதற்காகத்தான் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் திருப்பி தம்முடைய ஜனங்களை அழைத்துக் கொள்கிறார். நாம் எத்தனையோ முறை தேவனை விட்டு விலகி போகிறவர்களாக இருந்தோம். ஆனாலும் தேவன் நம்மை தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை திருப்பி கொண்டு வந்தார். அப்படி அவரால் திருப்பி கொண்டு வரப்பட்ட நாம் ஒரு காரியம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் அவரால் திருப்பி கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். நாமும் பாவத்தில் சிக்கி தவிக்கிறதான மக்களை அவரிடத்தில் திருப்பி கொண்டு வருகிற ஒரு வேலையை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பாவி ரட்சிக்கப்பட்டால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்கிற ஆத்மாவை அவரிடத்தில் திருப்ப நாம் முயற்சிக்க வேண்டும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால் தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று இரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவோம் என்பதாய் வாசிக்கிறோம். பாவத்திலிருந்து தேவனால் திருப்பப்பட்ட நாம் தப்பி போகிறதான ஒரு ஆத்துமாவை தேவனிடத்தில் திருப்புகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் திருப்பப்பட்டது போல நாமும் ஒரு ஆத்துமாவை திருப்ப வேண்டும். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தில் உணர்த்தப்படும் ஒரு சத்தியம் என்னவென்றால், தேவனால் மீட்கப்பட்ட நாம் பாவத்தில் மூழ்கி போகும் ஆத்துமாக்களை தேவனிடத்தில் சேரும்படியாய் அவருடைய சத்தியத்தை சொல்லி ஆத்துமா ஆதாயம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அவரால் திருப்பப்பட்டவர்கள், பாவத்திலிருந்து மீட்கப்பட்டவர்கள் நாம். அதே போன்ற நாமும் பாவத்தில் மூழ்கி இருக்கிறதான ஒரு ஆத்மாவை தேவனிடத்தில் திருப்பி கொண்டு வர வேண்டும். அதைத்தான் இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் தெளிவாக சொல்லி கொண்டு வருகிறார். அவர் இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவன். அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆக்கப்படுவதை எந்த விதத்திலும் அனுமதிக்காத தேவன். அவரால் திருப்பி கொண்டு வரப்பட்ட நாம் மீண்டும் பாவத்தில் விழுந்து விடாமல் அவர் கிருபையால் நம்மை தாங்குவாராக. தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படும்.